அர்ப்பணிப்பு நிலையை, ஞான நிலையை, அடிபணிவு நிலையை, சரணாகதி நிலையை கற்றுக் கொடுக்கும் ஆதி சித்தன் அமர்ந்த சபை. யுகம் யுகமாய் தவம் இருக்கின்றான் என்று உரைத்துக் கொண்டிருக்கின்றோமே, 11,000 யுகமாக தவம் இருந்து கொண்டிருக்கின்றான், இன்னும் தவ நிலையில் இருந்து முழுவதாக எழுகவில்லை, எழுந்து நிற்கவில்லை என்று உரைக்கின்றோமே, அது எது? அத்துணையும் புண்ணியம். அத்துணையும் பல்வேறு யுகமதில் ஆற்றியிருந்த புண்ணியம். ஒவ்வொரு ஒவ்வொரு மானிடன் ஆற்றுகின்ற ஒவ்வொரு செயலுக்குள் இருக்கும் புண்ணியத்தை எல்லாம் கிரகிக்கின்ற சபையாகும் பிரபஞ்ச மகா சபை. புண்ணியங்களை மட்டும் வடித்தெடுத்து வார்த்தெடுத்து அற்புதமாக வடிவெடுத்து வைத்திருக்கும் சபை. அப்புண்ணிய நிலையே சிவமகா வாலை சித்தன் என்னும் ஒரு பெருமகா சிவத்தின் ஆற்றலை மிஞ்சும் வடிவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாற்றலின் வடிவத்தை உணர வேண்டும் எனில் நீர் வடிவாக மாற வேண்டும். நீர் உணர்வின் வடிவாக மாற வேண்டும் ஒவ்வொரு மானிடனும். அது மிக மிக எளிது. யாம் உரைப்பது போல் அது கடினம். சற்று சிறிய இடைவெளி ஞானத்திற்கும் அஞ்ஞானத்திற்கும் சிறு இடைவெளி. ஆ என்ற எழுத்தில் இருக்கும் அடுத்த எழுத்தான இன் என்ற எழுத்தை மறைத்து அகத்தியனை உள்வைத்து பாருங்கள், அகத்தியன் ஞானம் தெரியும் பிரபஞ்ச மகா சபையில். அவ்வாறு உணர்வை கற்றுக் கொடுக்கும் சபை, உயிரை கற்றுக் கொடுக்கும் சபை, உயிருக்குள் இருக்கும் இறையை காண்பதற்கு கற்றுக் கொடுக்கும் சபை என்று அகத்தியன் சூளுரைத்து அற்புதமாக ஆழி நாடு நகரம் தாண்டி பல்வேறு தலங்களில் அமர்ந்து இச்சபையை உற்று நோக்கி கொண்டிருக்கும் அற்புதமான அத்துணை சீடர்களுக்கும் வளம் வரும் சீடர்களுக்கும் சிவசபையோடு நெருங்கி நின்று சிவசபைக்குள்ளிருந்து சிவசபையின் அங்க சபையாக மாற்றி கிளை சபைகள் கண்ட அத்துணை சீடருக்கும் அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி இறை நிகழ்வு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இறை நிலை தன் நிலையை உணர்த்தி கொண்டிருக்கும் சபை என்று அகத்தியன் உரைப்போம். எங்கும் இது போன்ற சபையும் இது போன்ற அகத்தியன் உரையாடலும் இது போன்ற சிவமகா வாலைச்சித்தனுடைய அருள் வடிவ ஆற்றலும் இருந்தால் கூறுங்கள். அச்சபையை இச்சபையோடு இணைத்து விடுவோம், இச்சபையை அச்சபையோடு இணைத்து விடுவோம் அகத்தியன் கூறுகின்றோம்.